வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சன்ல பிரேக்ஃபாஸ்ட் அல்லது டின்னருக்கு யூஸ் ஆகிற மாதிரி ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்க போறோம். கோதுமை ரவை தோசை. இது அழகா நம்ம ஊற வச்சு அரைச்சி நேச்சுரலா ஃபர்மெண்ட் பண்ண வச்சு தான் பண்ண போறோம். இதுல சோடா, ஈனோ எதுவுமே சேர்க்க போறது இல்லை. அதோட ஒரு நல்ல விஷயம், இதுல நம்ம ரைஸும் சேர்க்க போறது இல்லை. இந்த தோசை வந்து நல்லா டேஸ்டாவும் இருக்கும். ரைஸ் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா NO RICE இந்த கோதுமை ரவை தோசை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். கோதுமை ரவை தோசை பண்றதுக்கு 1 கப்பு கோதுமை ரவையை நல்லா வாஷ் பண்ணிட்டு நான் தண்ணியில ஊற வச்சு வச்சிருக்கேன். இன்னொரு பவுல்ல அரை கப்பு உளுத்தம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் வெந்தயம், இதை வந்து தனியாக ஊற வச்சிருக்கேன். 1/4 கப்பு அவல், இதுவும் தனியாக ஊற வச்சிருக்கேன். இது ரெண்டும் வந்து ஒரு 4 மணி நேரமாக ஊறிட்டு இருக்கு. அவல் வந்து நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். நான் இப்போதான் ஊற வச்சிருக்கேன். இது எல்லாமே நல்லா ஊறியாச்சு. நம்ம ஊற வச்சிருக்கிற உளுந்து, வெந்தயம், கடலைப்பருப்பை மிக்சி ஜாரில் எடுத்துட்டு இருக்கேன். ரொம்ப தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்ச மாவை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கணும். இதே மிக்சி ஜாரில் நம்ம கோதுமை ரவையை ஊற வச்சிருக்கோம் இல்லையா, இந்த ஊற வச்ச தண்ணியோட சேர்த்து மிக்சி ஜாரில் எடுத்துக்கணும். நம்ம ஊற வச்சிருக்கிற அவலையும் இதோட சேர்த்துக்கணும். இப்போ இதையும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கோதுமை ரவையும் அவலையும் அரைச்சாச்சு. இதையும் இந்த உளுந்து மாவோட சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த மாவு ஃபர்மெண்ட் ஆகிறதுக்கு 6லேருந்து 8 மணி நேரம் ஆகும். ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இது ஃபர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். நம்ம கோதுமை ரவை தோசைக்கு அரைச்சி வச்சிருந்தோம். ஃபர்மெண்ட் ஆகிறதுக்கு 6லேருந்து 8 மணி நேரம் ஆகும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு இது 4 மணி நேரத்திலேயே ஃபர்மெண்ட் ஆகி மாவு ஃபுல்லாக பொங்கி வழிய ஆரம்பிச்சாச்சு. பாருங்க, நம்ம இந்த பவுலில் பாதி பவுலுக்கு தான் மாவு எடுத்தோம். ஃபுல்லாகி பாருங்க, பிளேட்லெல்லாம் கூட வந்துருச்சு. நல்லா பபுள் பபுளாக எவ்வளோ சூப்பராக இருக்கு. வாங்க இப்போ தோசை பண்ணிடலாம். கல் கரெக்டாக சூடாக இருக்கு, தோசை பண்ணிக்கலாம். நல்லா மெலிசாக சூப்பராக பண்ண வரும். கொஞ்சம் வேகட்டும், அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் விடலாம். தோசைக்கு அழகாக சுற்றி கொஞ்சம் நடுவில் எண்ணெய் விட்டுடுவோம். பாருங்க, நல்லா ரோஸ்ட் ஆயாச்சு. இந்த தோசையை திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை. இந்த கோதுமை ரவை தோசையை நம்ம சர்விங் பிளேட்டில் எடுத்துக்கலாம். பாருங்க, நல்ல மெல்லிசாக கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி எல்லா தோசையும் நம்ம பண்ணி எடுத்துப்போம். டேஸ்டியான கோதுமை ரவை தோசை சர்விங்க்கு ரெடி. நம்ம கோதுமை ரவை தோசையை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூடாக சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். சாப்பிட்டா வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். எந்த கார சட்னி தொட்டு சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். நான் இன்னைக்கு தக்காளி சட்னி அரைச்சிருக்கேன். தக்காளி சட்னியோட கோதுமை ரவை தோசையை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது, கிறிஸ்பியாக இருக்குது. இன்னும் சூடாக சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நமக்கு சாஃப்டாக வேணாம் அப்படின்னாலும் நம்ம பண்ணிக்கலாம். கோதுமை ரவையில் உப்புமா பண்ணுவோம். ஆனால் உப்புமா அப்படின்னாலே நிறைய பேர் வந்து விரும்ப மாட்டாங்க. ஆனால் அதே கோதுமை ரவையை யூஸ் பண்ணி நம்ம தோசையாக பண்ணோம் அப்படின்னா நல்லா டேஸ்டாகவும் இருக்கும், எல்லாரும் விரும்பியும் சாப்பிட்ருவாங்க. சோடா ஈனோ எதுவும் சேர்க்காம நல்லா ஃபர்மெண்ட் பண்ணி பண்ணுறதுனால நல்லா ஆரோக்கியமானது. ரைஸ் சேர்க்காம சூப்பரான கோதுமை ரவை தோசை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.